இல்ல.
சரி,
இப்ப நீங்க வந்து கேட்டீங்க, இந்த மாதிரி வந்து ஒருத்தர் சிலம்பாட்டம் ஆடுறாரு, இல்லைன்னா வந்து பிளைட்ல போறாங்க, அதுல சாவுறாங்க, அது ஏன் வந்து இது பண்ணல? இது எல்லாத்துலயும் வந்து ஒரே ஒரு
இல்ல நீங்க விலங்குகள் வதைக்கப்படுது அதை காரணமா காட்டுறீங்க, அதுதான் காரணமா காட்டுறீங்க.
முக்கியமான இது அதுதான். ஏன்னா ஒரு சட்டம் அப்படின்றது வந்து சட்டம் இருக்கு.
சரி, சட்டம், விலங்குகள் வதைக்கப்படுதுன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப இந்த மாடு ஒரு அரிய வகை மாடு, இந்த மாடு. இப்ப இது நாங்க இதை வளர்த்தவங்க வந்து குலதெய்வம் போல பாக்குறேன். அது உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, அது நீங்க போய் வேணா பார்க்கலாம். அவன் குடும்பத்துல ஒரு உறுப்பினர் போல, ஒரு மூத்த பிள்ளை போல, இல்ல செல்ல பிள்ளை போல, ஒரு குலதெய்வம் போல பராமரிக்கிறான். உயர்ந்த மருத்துவம், சிறந்த உணவு கொடுத்து வளர்க்கிறான். இது வேற எதற்குமே பயன்படாது இந்த ஜல்லிக்கட்டை தவிர. இப்ப நீங்க தடை செஞ்சிட்டீங்க, இதை விற்கிறத தவிர வேற வழி இல்லை. வித்தா இது என்ன ஆகும்?
இல்ல இப்ப இல்ல எனக்கு ஒரே ஒரு இது, நீங்க கேக்குற கேள்விக்கு நான் ஒரே இதுதான் கேட்பேன்.
ஒரே கேள்வி, வித்தா இது, ஐயா நான் கேட்கறேன், வித்தா இது என்ன ஆகும்?
நீங்க வந்து அந்த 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 காளைய வந்து அவங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தரை மாதிரி வளர்க்குறாங்க, அவ்வளோ ஒரு ஒரு இல்ல ஒரு சாமி ஒரு ஒரு அப்படின்னு சொல்லிட்டு இல்ல, என்னோட ஒரே கேள்வி வந்து இந்த காளைய வந்து வளர்க்குறவங்க வந்து இந்த மனிதர்கள் வந்து ஒரு விலங்கு கிட்ட போட்டியிடும் போது அந்த விலங்கு வந்து நான் உங்ககிட்ட போட்டி போடுறேன் அப்படின்னு வரல, அதோட சொந்த வாலிஷன்ல வந்து சண்டை போடுறது கிடையாது.
அறுத்து கறியாகும். ஐயா நான் கேட்கறேன், இல்ல இல்ல நீங்க மிருகம் வதைக்கப்படு, மாடு வதைக்கப்படுதுங்கிறதான உங்க இது விவாதம்.
இது வளர்க்க கூடாது.
மிருகங்களை வதைக்க கூடாது. அப்ப இது வதைக்கிறதா இல்லையா? இந்த கோயில் யானைகள் எல்லாம் வதைக்கிறதா இல்லையா? எல்லா யானைகளும் அதுவா காட்டுல இருந்து இறங்கி நேர கோயிலுக்கு வருதா?
இத வந்து இல்ல இல்ல நான் சொல்றது இல்ல, நான்
நான் கேட்கறதுக்கு பதில், அதுவா இறங்கி கோயிலுக்கு வருதா? எல்லாம் பெரிய தூண்ல காலில் புண்ணு வர்ற அளவுக்கு சங்கிலியில பிணைச்சு போடுறீங்க.
கரெக்ட், நீங்க
அதுக்கு கோவம் வந்து தானே அது பாகனையே குத்தி கொல்லுது.
கரெக்ட்.
அப்ப தடை செஞ்சிருக்கீங்களா கோயில்ல யானைகள் வரக்கூடாதுன்னு?
இல்ல அதுக்கு தான்
இப்ப நீங்க சொல்றீங்க மனிதன் வந்து இந்த மாடு வந்து மனிதனோட சண்டை போட விரும்பலைன்னு. நீங்க ராணுவத்துல எதுக்கு குதிரை படை வச்சிருக்கீங்க? எதிரி நாட்டு ராணுவ வீரனோட குதிரை சந்தோஷமா சண்டையில போய் சாகணும்னு வருதா? அப்படி ஒண்ணும் இல்லையே.
இல்ல
அப்ப ராணுவத்துல குதிரை படை வேணாம்னு கலைச்சு விட்டுருவீங்களா?
இருக்கு.
அதுக்கு தடை வாங்குவீங்களா?
நீங்க வந்து இல்ல நீங்க
ஒவ்வொரு குடியரசு தினத்திலையும் அணு பேரணியில குதிரை படையில வர்றாங்க, பார்க்க நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த குதிரை சண்டைக்கு வரும்போது சிரிச்சுக்கிட்டே வருமா?
ஆனா நீங்க முக்கியமா
இல்ல. இப்ப நீங்க அதை தடை செய்வீங்களா?
இல்ல பண்ண முடியாது, இல்ல பண்ண முடியாது.
அந்த குதிரை வதைப்படுதா இல்லையா? இல்ல, ஒரு மலை பிரதேச
நான் எதுக்கு?
காணுயிர் காப்பகங்களை அரசாங்கம் தான் நடத்துது. சென்ற வாரம் சென்னையில இருக்கக்கூடிய கிண்டி சிறுவர் பூங்காவில இந்த குரங்குகள் அடைச்சு வச்சிருக்கப்பட்ட எல்லா குரங்குகளும் மோசமான நோயில பாதிக்கப்பட்டு உடம்பெல்லாம் ரணமா இருக்குது. தினம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு போற இடம். அது ஏன் சட்டத்தின் கண்களுக்கு தெரியலையா? அரசாங்கம் நடத்துகிறது நிகழ்ச்சி வாயிலாக சொல்வதுடைய நோக்கம்.
அது தமிழர் குரங்கு இல்ல, அதுதான் பிரச்சனை. அது தமிழர் குரங்கு இருந்ததுன்னா அதுக்கு தடை கிடைக்கப்பட்டிருக்கு.